அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்.
என்னண்ணே தொழு வந்த மாதிரி இருக்கு?
ஆமாம், மூணு வருஷமா தொழுகிட்டு இருக்கேன்.
மூணு வருஷமா தொழுகிறீங்களா?
ஆமாம்,
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அப்ப மூணு வருஷத்துக்கு முன்னாடி தொழுகாம இருந்திருப்பீங்களே, அப்ப உங்க வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு?
அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஆ
ரொம்ப கஷ்டமா இருந்து வீடு வாசல் இல்லாமல் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
சரி. இப்ப தொழுவுறீங்களே, இப்ப உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு?
இப்போ அல்லாவினால நல்லா நல்லபடியாக போயிடுச்சு.
இல்ல அது என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு?
எல்லா மாற்றங்களும் நல்லா கையில் பறக்கத்து வந்துச்சு.
ஆஹ் மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், அல்லாஹ் ஆ மாஷா அல்லாஹ்.
உங்கள் மரம் கட்டி கொடுத்தேன். இப்போ அல்லாவினால நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ்.
அப்ப தொழுகிறதுனால அல்லாஹ் உங்களை வாழ்க்கை இப்படி வச்சிருக்கான்.
ஆமாம், தொழுவுறனால அல்லாஹ் நல்லா பறக்கத்து தர்றான்.
அப்ப ஆஹ் மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
எங்கே போனாலும் ரிஸ்க் தர்றான்.
இதை வந்து நிறைய பேர்ட்ட உங்க நண்பர்கள்ட்ட சொல்லியிருக்கீங்களா இல்லையா?
நான் சொல்லியிருக்கேன், கேட்குற ஆள்கிட்ட சொல்லியிருக்கேன், அட தொழுவா.
ஆ ஆ
நானும் ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டேன், இப்போ தொழுவும் அல்லாவினால நல்லா இருக்கு.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அன்பு நிறைந்த நேயர், இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்க, நிறைய மக்கள் இதை உணர்வது கிடையாது. கஷ்டம் வருது கஷ்டம் வருதுன்னு சொல்றாங்க.
அம்மா பள்ளிவாசலுக்கு வர்றாங்க, தொழுவிட்டு ஒரு ஒரு டிப்பு ரெண்டு டிப்பு துவா கேட்டால் அல்லா உடனே கொடுத்துருவான்.
அந்த கஷ்டம் எதனால? மாஷா அல்லாஹ், அவ்வளவுதான்.
எனக்கு கொடுக்க மாட்டான்ல.
பொறுமையா இருக்கணும்.
பொறுமை.
ஆஹ்
நம்ம வந்து அல்லா இடத்துல நம்ம கேட்கறது தகுதி தொழுவு தொழுவுன்னு.
ஆஹ் மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அண்ணன் சொல்ற மாதிரியா மக்களை நீங்க உணரணும் ஒரு விஷயத்தை.
ஆ அம்மா உணரணும்ல.
என்ன அப்படின்னா, தொழுத உடனேயே அல்லாஹ் கொடுத்துருவானா? கொடுக்க மாட்டான்.
கொடுக்க மாட்டான். எப்படி கொடுப்பான்?
மா சாபிரின், அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான்.
அம்மா
நீங்க தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ் கேட்க சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் என்கிட்ட கேளுங்க, நான் தர்றேன் அப்படின்ற விஷயத்த அல்லாஹ் சொல்றான்.
அம்மா
இதை நிறைய பேர் ஃபாலோ பண்றது கிடையாது. நான் தொழுது உளுந்ததுமே அல்லாஹ் உடனே தந்துடணும், நான் பெரிய உடனே சடனா பணக்காரன் ஆயிரணும்னு நீங்க ஆசைப்பட்டுற கூடாது.
அம்மா அப்படின்னு நினைக்கிற ஆளுக்கு
இந்த மூணு வருஷமா தொழுவுறாங்க மாஷா அல்லாஹ்.
அது நினைக்க
மூணு வருஷத்துல அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கண்டிருக்காங்க. அதே போல நிறைய இளைஞர்கள், நிறைய பெரியோர்கள்லாம் தொழுவாம இருக்கீங்க. தொழுது பாருங்க, பொறுமையோட தொழுகுங்க, கண்டிப்பா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையும் மாற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
எல்லா இடத்துல கையேந்தி கேளுங்க, அல்ல எப்பவுமே கைவிட மாட்டான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.